எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய புதிய மாதத்தின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை 9 மாதம் கிருபையாய் நடத்தி வந்தார். அநேக வாக்குத்தத்தங்களை 9 மாதம் கொடுத்து நம்மை அருமையாய் நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 10வது மாதத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற விலையேற பெற்ற வாக்குத்தத்தம் என்ன? விசேஷமாய் நம்முடைய திருச்சபைக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனத்தினுடைய முதல் பகுதி இப்படி சொல்லுகிறது: நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்பதாக. ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற விலையேற பெற்ற வாக்குத்தத்த வார்த்தை, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்பதாக. ஒரு பக்தன் இப்படி சொல்லுகிறார், வேதத்தில் 365 முறை பயப்படாதே என்கிற வார்த்தை வருகிறது என்பதாக. இன்னொரு பக்தர் 366 முறை வருகிறது என்று சொல்லுகிறார். எப்படியோ தேவன் நம்ம பார்த்து உற்சாகமாக நம்மளை தைரியப்படுத்துகிறார். இந்த மாதம் 9 மாதம் பல காரியத்தில் நீங்கள் பயந்து நடுங்கி திகைத்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை இந்த மாதம் ஆரம்பத்திலேயே ஒருவேளை ஏதாவது பயப்படக்கூடிய ஒரு காரியம் உங்களை எதிர்நோக்கி இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உன் கூடயே இருக்கிறேன் என்பதாக. ஒரு உலக பிரகாரமான ஒரு மனிதனோ ஒரு அதிகாரத்தில் உள்ளவர்களோ நல்ல பணபலம், நல்ல ஆட்பலம், பதவி பலம் இருக்கிறவர்கள் நம்ம கூட இருக்கும்போதே நமக்கு ஒரு தைரியம் வருகிறது. ஆனால் ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு சொல்கிறாரு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்கிறார், நீ எதை குறித்தும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். பலருக்கு பாவம் செஞ்சிருவேனோன்னு பயம் இருக்கும், பாவத்தில் விழுந்துருவேனோ என்கிற ஒரு பயம் இருக்கும். சிலருக்கு வியாதி ஒரு பயத்தை உண்டாக்கலாம், சிலருக்கு தேவை ஒரு பயமாக இருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, தடுமாற்றங்கள் பிஸ்னஸில், வேலையில் பயத்தை உண்டாக்கலாம். சிலருக்கு இருட்டை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும், சிலருக்கு ஒரு நாயை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பயம் சூழ்ந்திருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் தினந்தோறும் நம்மளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருக்கிறேன் என்பதாக.
சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 34:4 சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்தார் என்பதாக. ஆண்டவரை தேடினா எல்லா பயத்துக்கும் நம்மளை நீங்களாக்கி விடுவிக்கிற நல்ல தேவன் நமக்கு உண்டு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். 2 தீமோத்தேயு 1:7 வாசித்தா நமக்கு ஆண்டவர் பயமுள்ள ஆவியை தரலை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நமக்கு ஏசப்பா கொடுத்திருக்கிறார். அதனால் ஆண்டவர் இந்த மாதம் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்கன்னு. 2 நாளாகும் 20ஆம் அதிகாரத்தில் யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் பயந்து நடுங்கி நிற்கிறார்கள். மோவாபியர், ஏதோமியர், மற்ற கூட்டத்தார் எழும்பி யுத்தம் வந்தபோது என்ன செய்யணும்னு எனக்கு தெரியலன்னு ஒரு பயம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்க, ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் யாகேசியல் மூலியமாய் பேசினது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தனித்தவனாய் போகிறான். தனிமை, அண்ணங்காரன் துரத்துகிறார் ஏசா. அப்பா அம்மா அவனை சேர்த்துக்கொள்ள முடியாத சூழ்நிலை. அந்த நேரத்தில் வனாந்தரத்தில் ராத்திரியில் கல்லெடுத்து தலையில் வைத்து தூங்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கிறேன். உன் தகப்பனார் உன் தாத்தாக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தின் தேசத்துக்கு உன்னை கொண்டு போய் விடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லுகிறார். சத்துரு எலும்புக நிற்கிறாங்களா? இந்த மாதம் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாத. தனிமை உங்களை போராடுதா? எல்லாரும் கைவிட்டுட்டாங்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இயேசுவை பாருங்களேன், அவர் படகுல தான் இருக்கிறாரு. ஆனால் சீஷர்களுக்கோ மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா 26ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், தூங்கிட்டு இருக்கிறார். சீஷர்களோ காற்றையும் கடலையும் பார்த்து பயந்து சூழ்நிலையை கண்டு பயப்படுகிறார்கள். ஆண்டவர் அவர்கள் கூட இருக்கிறதை அறியாமல் பயம் அவர்களை பிடித்து கொண்டது. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதே மறந்துடுறோம், ஆனால் பயந்து நடுங்குகிறோம். இயேசு எழுந்து அற்ப விசுவாசிகளே என்றார். லிட்டில் ஃபெய்த், இவ்வளோ ஒரு அற்ப விசுவாசம் உங்களுக்கு, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று வேதம் சொல்லுகிறார். இந்த மாத சூழ்நிலை உங்களுக்கு பயமா? இல்லைன்னா சத்துருக்கள் உங்களுக்கு எழும்பி நிற்கிறார்கள் என்கிற ஒருவேளை ஒரு பயமா?
என்ன பயம் உங்களை சூழ்ந்து நிற்கிறது? வியாதி ஒருவேளை பயமாறா உங்களுக்கு சூழ்ந்து நிற்கிறதா? எதை குறித்தும் பயப்படாது. தேவை உங்களுக்கு ஒருவேளை பயமாக இருக்கலாம். இந்த மாதம் ஆண்டவர் உங்களை பார்த்து, நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படவே பயப்படாத, நான் உன் கூடயே இருக்கிறேன். இந்த ஏசாயா 41ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா இதை பாருங்களேன். இதில் 3 முறை ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாத பயப்படாதேன்னு. 13ஆம் வசனத்தை பாருங்க. உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்கிறார். 14ஆம் வசனம் பாருங்க. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். 3 முறை இந்த ஒரு அதிகாரத்தில் திரும்ப திரும்ப கர்த்தர் சொல்கிறாரு, பயப்படாத. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு துணை நிற்பேன் கர்த்தர் இந்த மாத ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். எதை குறித்து பயந்துட்டு இருக்கிறீங்க? எதை குறித்து நீங்கள் கலங்கிக்கிட்டு இருக்கீங்க? கர்த்தர் இந்த மாதம் நம்மளை பார்த்து பலப்படுத்துகிறார். பயப்படாத, கர்த்தரே நம்ம கூட துணையாய் கூட இருப்பார். யோசேப்போட கர்த்தர் கூட இருந்தார். அதனால் எல்லாவற்றிலும் கர்த்தர் அவனுக்கு ஜெயம் கொடுத்தார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மாத்திரம் மறந்து போகாதீங்க. ஒன்றே ஒன்று தான், 2 நாளாகமத்தின் புஸ்தகத்தில் நீங்கள் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்களேன். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, யாரு? தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதால். அசரியா சொல்லுகிறாரு, யூதா பென்யமீன் கோத்தரங்களில் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டு விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஒரே ஒரு காரணம்தான், கர்த்தர் என் கூட இருக்கணும்னா நான் அவரை விடக்கூடாது. நீங்கள் அவரை விட்டீங்கன்னா அவரும் நம்ம விட்டு விடுவார். அவரை தேடினா அவரை நம்ம கண்டுபிடிப்போம். நாம் அவரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார். பயப்படாதன்னு சொல்கிறார், நான் உன் கூட இருக்கிறேன்றார். ஆனால் ஆண்டவர் என் கூட இருக்கணும்னா நான் பரிசுத்தமாக இருக்கணும், ஜெபிக்கணும், வேதவசனத்தை நேசித்து தியானிக்கணும், சபைக்கு போகணும், ஆத்துமாதாயம் பண்ணணும், சுவிசேஷ ஊழியம் செய்யணும், கர்த்தருக்காக பிரியமான காரியங்களை செய்யணும். இயேசு சொல்லுகிறார், நான் எப்போதும் அவருக்கு பிரியமானதை செய்கிறபடினால் பிதாவானவர் என்னை தனியாகவே விடுறதில்லை, என் கூடயே இருக்கிறார்.
அப்போ ஆண்டவர் உங்கள் கூடயே இருக்கணுமா? ஏசப்பா அவருக்கு பிரியமானதே செய்யுங்க. இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் கடைசி மத்தேயு 28ஆம் அதிகாரம் கடைசி வசனம், சகல நாட்களிலும் சதா காலங்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எப்போ வர கூட இருப்பார்? நம்ம மரண பரியந்தம், உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்ம கூட இருப்பார். ஆனால் நீங்கள் அவரை விட்டுட்டா அவர் நம்ம விட்டுருவார். ஒரே ஒரு காரியம் தான், அவரை முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சரீரத்தோடு கர்த்தரை தேடணும். அவர் நமக்கு தென்படுவார். நாம் அவரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார். நாம் அவரை விட்டு விட்டால் அவர் நம்மோடு இருக்க மாட்டார். பயப்படாதீங்க, திகையாதீங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். கர்த்தர் இந்த மாதம் நம்ம கூட இருக்கிறதுனால எதை குறித்தும் கலங்காமலும் பயப்படாமல் இருங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த 10வது மாதத்தில் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி. பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று எங்களுக்கு பலப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி. நீ எதை குறித்து நீ பயப்படாதே. ஆண்டவரே, எங்களை பார்த்து நேராக பேசுகிறீர். என்னென்ன காரியத்தில் இந்த மாதம் உடைய பிள்ளைகள் பயத்தை எதிர்நோக்கி நிற்கிறார்களோ, பயத்தோடு நிற்கிறார்களோ, அந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். நீங்கள் கூட இருக்கிறீர் என்கிற ஒரு பெரிய தைரியத்தோடு செயல்பட உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். ஏசாயா 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, தண்ணீரை கடக்கும் போதும், அக்கினியிலே நீ இருக்கும்போதும், ஆறுகளை நீ கடக்கும் போதும் அவர் உன்னோடு கூட இருப்பார். அது உன்னை பற்றாது, அது உன் மீது புரளாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. என்ன பிரச்சனை போராட்டம் வந்தாலும் இயேசு எங்களோடு இருக்கிறார் என்கிற தைரியத்தோடு நாங்கள் முன்னேற கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். எல்லா பயத்தின் ஆவிக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். தைரியத்தையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதியும். இன்னும் உம்மை தேட எங்களுக்கு கிருபை தாரும். இன்னும் உம்மோடு இருக்க எங்களுக்கு உதவி தாரும். எங்களை பரிசுத்தத்துக்கு, நீதிக்கு, உண்மைக்கு, உத்தமத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். உடைய பிள்ளைகளோடு நீர் கூட இருந்து செய்யும் காரியம் பெரியதா இருக்கட்டும், பயங்கரமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பயப்படாதீங்க, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். எதை குறித்தும் கலங்காதீங்க. God bless you. Amen.